நூற்றுக்கணக்கான காதல் கதைகளையும் ஏராளமான நீதி கதைகளையும் பல விழுமியங்களையும் தன்னுள் அடக்கிய இலக்கிய செழுமையான ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான அளவில் உலகில் மிகப்பெரிய இதிகாசம் வேதவியாசரின் மகாபாரதம். அந்த பெரிய காவியத்தில் சுவையான சில பகுதிகள் சிறு கதைகளாக இங்கே தரப்பட்டு வருகின்றன. இந்த சிறுகதையை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க. துரியோதனனின் பொறாமை. இந்திரபிரஸ்த அரண்மனையில் பாண்டவர்கள் நடத்திய இராஜசூய யாகத்தில் கலந்து கொள்ள உலகின் பல ராஜ்யங்களில் இருந்தும் மன்னர்கள் வந்திருந்தனர். உலகில் எங்குமே கிடைக்காத அருமையான விலை உயர்ந்த ஏராளமான பரிசு பொருட்களையும் கப்பத்தையும் கொண்டு வந்திருந்தனர். அவற்றை வாங்கி வைக்கும் முக்கியமான மிக உயர்ந்த பொறுப்பை பாண்டவர்கள் துரியோதனனுக்கு மிகுந்த சகோதர அன்புடன் அளித்திருந்தனர். உலகில் எங்குமே இல்லாத அளவுக்கு பளிங்கு மற்றும் விலை உயர்ந்த நவரத்தினங்கள் கொண்டு கட்டப்பட்ட பாண்டவர்களின் மிக மிக அழகான அரண்மனையையும் உலகின் அனைத்து நாட்டு மன்னர்கள் பாண்டவர்களின் அடிபணிந்து அவர்கள் கொண்டு வந்து பாண்டவர்களிடம் கொடுத்த மிக மிக விலை உயர்ந்த பரிசு பொருட்களையும் பாண்டவர்களுக்கு கிடைத்த உயர்ந்த மரியாதையையும் பாண்டவர்களின் பெருமைக்கு காரணமான திரௌபதியின் பேரழகையும் பார்த்து பார்த்து தாங்க முடியாத வயிற்றெரிச்சலும் பொறாமையும் பட்ட துரியோதனன் எப்படியாவது பாண்டவர்கள் இழிவுபடுத்த வேண்டும் என்று எண்ணினான். இந்திரபிரஸ்த அரண்மனையில் நூற்றுக்கணக்கான மன்னர்களும் லட்சக்கணக்கான மக்களும் சுற்றி பார்த்தார்கள். பளிங்கு தரையில் பார்த்து நடந்தார்கள். ஒருவர் கூட கீழே விழவில்லை. துரியோதனன் பல நாள் அரண்மனையில் தங்கி சுற்றி சுற்றி வந்தான். ஆணவமும் கர்வமும் கொண்ட வணங்காமுடியோன் துரியோதனன் தரை பார்த்து நடப்பவன் அல்ல. பொறாமையும் ஆணவமும் கண்ணை மறைக்க துரியோதனன் நடந்த போது பளிங்கு தரையை தண்ணீர் என்று நினைத்து ஆடையை தூக்கி கொண்டும் கவனமில்லாமல் நடந்து தண்ணீர் இருந்த அட இடத்தை தரையென்று நினைத்து விழுந்து ஆடையை நனைத்து கொண்டும் நகை நகைப்பை உண்டாக்கினான். பல நாள் தங்கியிருந்தும் எது எது எங்கே இருக்கிறது என்ற உணர்வில்லாத மயக்கத்தில் இருந்த அவனுடைய அம்மாதிரி செயலை பார்க்கும் எவருக்கும் சிரிப்பு வரத்தான் செய்யும். எவருமே கீழே விழாத போது துரியோதனன் மட்டும் வழுக்கி விழுந்தான் என்றால் தவறு யார் மீது? அங்கே இருந்த பீமனும் அர்ஜுனனும் அங்கே வந்து கொண்டிருந்த திரௌபதியும் அவனை பார்த்து இயல்பாக சிரித்தனர். துரியோதனனை அன்புடன் பணியாட்கள் அழைத்து போய் வேறு உடைகள் அளித்தனர். பாண்டவர்கள் எதிரிகளை கூட அவமானப்படுத்தாத நட்பண்பு நிறைந்தவர்கள். அரண்மனையில் துரியோதனனை மிகுந்த அன்புடனும் மரியாதையாகவும் நடத்தியவர்கள். ஹஸ்தினாபுர அரண்மனை விட பன்மடங்கு பெரிதான பிரம்மாண்டமான இந்திரபிரஸ்த அரண்மனையின் அழகை பார்த்து துரியோதனனுக்கு தாங்க முடியாத வயிற்றெரிச்சல் ஏற்பட்டது. அதன் பிறகு ஹஸ்தினாபுரத்திற்கு திரும்பி வந்த பின்னர் தன்னை விட பல மடங்கு உயர்ந்த நிலையில் இருந்த பாண்டவர்களின் செல்வங்களை எப்படியாவது கவர்ந்து வர வேண்டும் என்று பொறாமை கொண்ட துரியோதனன் தனது தந்தை திருதராஷ்டிரன் கூறினான். மேலும் பெரிய படையுடன் சென்று பாண்டவர்களை தாக்கி அவர்களுடைய ராஜ்யத்தை நாம் அபகரிப்போம் என்றான். அதற்கு திருதராஷ்டிரன், துரியோதனா, அர்ஜுனனையோ பீமனையோ தேவர்களே எதிர்த்தாலும் தோற்கடிக்க முடியாது. போர் செய்து அவர்களை ஜெயிக்க முடியுமா? ஒருபோதும் முடியாது. துரியோதனா, அவர்கள் உன் சகோதரர்கள் தானே, எதற்கு அவர்களைக் கண்டு பொறாமை கொள்கிறாய்? பொறுமையாக இரு என்றான். ஆனால் துரியோதனின் மனம் சமாதானம் ஆகவில்லை. அதன் பிறகும் சமாதானமாகாத துரியோதனனிடம் பாண்டவர்களுடன் சூதாடி அவர்களின் சொத்துக்களை நான் கவர்ந்து தருகிறேன் என்று சகுனி கூறினான். அவர்கள் திட்டப்படி பாண்டவர்களை அஸ்தினாபுரத்திற்கு வரும்படி அழைப்பு விடுத்தனர்.